வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம அரேபியன் கதைகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல முதல் பாகம், ரெண்டாவது பாகம் ரெண்டுமே வந்துட்டு நாங்கள் தனியாக பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கோம். இதுக்கு உங்கள் வரவேற்பு நீங்கள் நிறையவே கொடுத்துருந்தீங்க. அதனால நாங்கள் தொடர்ந்து இந்த கதைகளை போடுறோம். தினமும் ஒரு கதை, இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு மூணு கதையாக இதில் வந்து நாங்கள் போட முயற்சி பண்ணுறோம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த கதைகளுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம கடைசியாக என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, அந்த பூதம் அந்த மீனவனுக்கு ஒரு வண்ண ஏரியை காட்டும். அந்த ஏரியில வந்துட்டு நிறைய வண்ண மீன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஆமா, அது வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அந்த மீனவன் கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வலை வீசணும். அப்படி வலை வீசி அந்த இதுல எத்தனை மீன்கள் கிடைக்குதோ அதை கொண்டு போய் நீங்க மன்னன் கிட்ட கொடுத்து காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதே தான் இப்ப வந்து தொடருது இந்த கதையில பாருங்க. அந்த மாதிரி அந்த பூதம் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த மீனவன் அந்த வலைய வீசினானா. வலையில மீன்கள் கிடைச்சிச்சான். அந்த வண்ண மீன்களை கொண்டு போய் மன்னன் கிட்ட கொடுத்தாங்களாம். மன்னனும் அதை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு சன்மானம் கொடுத்துட்டு அதை தன் அமைச்சர்கிட்ட கொடுத்தாராம். அமைச்சரோ கொண்டு போய் அதை பணிப்பெண்கள், அதாவது சமைக்கிறவங்க கிட்ட கொடுத்தாங்களாம். அந்த சமையல்கார பெண்ணும் அதை வாங்கிக்கிட்டாங்களாம். இப்ப அந்த சமையல்கார பெண் அந்த மீனை சமைக்கிறதுக்காக அடுப்புல வாணலியை வச்சு எண்ணெய் ஊத்தி அதுல மீன்களை போட்டாங்களாம். அப்ப திடீர்னு சுவர்ல இருந்து ஒரு வெடிப்பு மாதிரி வந்துச்சாம். அந்த வெடிப்புல இருந்து ஒரு பெண் வெளில வந்தாங்களாம். வெளியில வந்துட்டு அந்த பெண் கையில இருந்த களியால அந்த வாணலியை தட்டிட்டு, மீன்களே நீங்க உங்க சபதத்தை ஏக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அந்த மீன்களும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சுங்களாம். அந்த பெண் இப்ப அந்த கழியால வாணலிய கவுத்து விட்டாங்களாம். அந்த எண்ணெயோட மீன் எல்லாமே அடுப்புல கவுந்து இருந்த இடம் தெரியாம மாயமா போயிடுச்சாம். இதை பார்த்து அந்த சமையல்கார பெண் அதிர்ச்சியாகி மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம். இதை வந்து அமைச்சர்கிட்ட போய் சொன்னபோது அமைச்சர் மன்னன் கிட்ட போய் சொன்னாராம். இதை அமைச்சரும் மன்னனும் நம்பவே இல்லையா. திருப்பி அடுத்த நாளும் அதே மாதிரி மீனவன் மீன்களை பிடிச்சிக்கிட்டு வந்து கொடுத்தாங்களாம். இந்த தர மன்னரும் அமைச்சரும் அந்த சமையல்கார பெண் சமைக்கும் போது ஒளிஞ்சிருந்து பார்த்தாங்களாம். இன்னைக்கும் அதே போலயே அந்த வெடிப்புல இருந்து ஒரு பெண் தோன்றி அந்த மீன்களை அடுப்புல கவுத்தி விடுறதை பார்த்துட்டு மன்னனும் அமைச்சரும் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்களாம். சொல்லப்போனா அவங்க பிரமிச்சு போய் கொஞ்ச நேரம் என்ன பண்றதுன்னே தெரியாம நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்புறம் தான் அந்த மன்னனுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். அவர் அந்த ஏரியை பார்க்கணும்னு விரும்பினாராம். அவரு அந்த மீனவனை அமைச்சரை வச்சு கூட்டுற சொன்னாங்களாம். அந்த மீனவன் வந்தோடனே அவர் எங்கிருந்து மீன்களை பிடிக்கிறாங்க அப்படின்னு மன்னன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாராம். அப்ப அந்த மீனவன் மன்னரை கூட்டிட்டு போய் அந்த ஏரியை காமிச்சாங்களாம். மன்னன் மீனவனை கிளம்ப சொல்லிட்டு அந்த ஏரி கரையிலேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தாராம்.
இது என்ன விசித்திரமா இருக்கு நம்ம நாட்டுல, இதோட மர்மத்தை கண்டுபிடிக்காம இன்னைக்கு போகக்கூடாது அப்படின்னு இருந்தாராம். மன்னன் யோசனையில ஆழ்ந்திருந்து அப்படியே உட்கார்ந்துட்டாராம். ஒரு மணி நேரம் சில மணி நேரம் ஆச்சாம். அவரால் மர்மத்தை கண்டுபிடிக்க முடியலையாம். இருந்தாலும் இதை கண்டுபிடிக்காம நம்ம நாட்டுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் அங்கேயே அமர்ந்துட்டாராம். அப்புறம் ஏரி கரையில நடக்க ஆரம்பிச்சாராம், இங்கிருந்து ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு பார்க்கலான்னு. அப்படி அவரு ரெண்டு நாள் நடந்தாராம். சாப்பிடலையாம், தூங்கலையாம். அப்படியே ரெண்டு நாள் பித்து பிடிச்சது போல ஏரி கரையிலேயே நடந்து போனாராம் அந்த மர்மத்தை கண்டுபிடிக்க. அப்ப அங்க ஒரு கருங்கல்லான ஒரு அரண்மனையை பார்த்தாராம். அந்த அரண்மனை பூராவும் கருங்கலா இருந்ததாம். அங்க ஆள் இருக்கிறதுக்கான தடயமே இல்லையா. அவ்வளவு தூரம் தூசிப்பட்டு மாசுபட்டு இருந்துச்சாம். மன்னன் அந்த அரண்மனைக்குள்ள போலான்னு நினைச்சாராம். இருந்தாலும் ரொம்ப சோர்வா இருந்ததுனால வெளியே அமர்ந்தாராம். அப்பதான் அவருக்கு ஒரு வியப்பான சம்பவம் நடந்துச்சாம். அந்த மன்னனுக்கு யாரோ சோகமான பாடல்களை பாடுறது மாதிரி சத்தம் கேட்டுச்சாம். அது அந்த அரண்மனையில இருந்தா வருது அப்படின்னு மன்னன் கண்டுபிடிச்சாராம். அவரு அரண்மனை நோக்கி செல்ல செல்ல அந்த பாட்டுடைய சத்தமும் அதிகமா கேட்டுக்கிட்டே இருந்துச்சாம். அப்புறம் அவரு அந்த அரண்மனைக்குள்ள போய் பார்த்தாராம். அங்க ஒரு ஜன்னல் பக்கத்துல ஒரு இளைஞன் உட்கார்ந்து பாடிட்டு இருக்கிறத பார்த்து மன்னர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனாராம். மன்னன் அந்த இளைஞனை நோக்கி சென்றாராம். அவங்க போய் பார்த்தா அந்த இளைஞன் ரொம்ப அழகா இருந்தானா. ஆனா அவனுடைய முகத்திலையும் அவனுடைய குரல்லையும் அவனுடைய பாட்டுலையும் சோகம் தெரிஞ்சுதான். இந்த இளைஞனுக்கு பின்னாடி என்னமோ இருக்கு அப்படின்னு உணர்ந்த மன்னன், நாம் தேடி வந்த ரகசியம் இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாராம். உடனே தான் சந்தேகத்தை அந்த இளைஞன்ட்டும் கேட்டாராம். அழகான இளைஞனே, உன்னுடைய சோகமான பாட பாடலுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? என்னிடம் நீ கூறுவாயாக, நான் இந்த நாட்டின் மன்னன் தான் என்று சொன்னாராம். அதுக்கு அந்த இளைஞன், ஐயோ, என் கதை மிகவும் சோகமானது, அதை ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொல்லு இளைஞனே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நான் இந்த நாட்டுடைய மன்னன். பல வருடங்களுக்கு முன்னாடி என் தந்தை அறுபதாவது வயதில் இறந்துட்டாரு. அப்ப இந்த நாட்டுக்கு இளவரசனா இருந்த நான் மன்னனானே. அப்ப என் சொந்தக்கார பெண்ணையும் பார்த்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். அவ ரொம்ப பேரழகி. அவளை நானும் காதலிக்க ஆரம்பிச்சேன். அவளும் என் மீது தீரா காதல் கொண்டிருந்தா. நான் ஒரு நாள் மஞ்சனையில படுத்துட்டு இருக்கும் போது ரெண்டு பெண்கள் சாமரம் வீசிட்டு இருந்தாங்க. அப்படி சாமரம் வீசிட்டு இருக்க பெண்கள் நான் கண்களை மூடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் அயர்ந்து தூங்கிட்டேன்னு நினைச்சாங்க. அப்படி நினைச்ச அந்த பெண்கள் என் மனைவியை பத்தி பேசினாங்க. அது அப்ப என் காதுகளை கூர்மையாக்கி நான் அதை கேட்க ஆரம்பிச்சேன். அவங்க பேசுறது வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, என் மனைவிக்கு வேறொரு ஆடவனோட கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு மன்னன் கேட்டாராம்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு நான் படுத்து தூங்குற மாதிரியே அந்த மஞ்சத்துல படுத்திருந்தேன். அப்ப என் மனைவி குளிச்சு முடிச்சுக்கிட்டு அலங்காரம் செஞ்சுக்கிட்டு வந்திருந்தா. வந்து என்னை எழுப்பி சாப்பிட கூப்பிட்டா. நானும் அவளோட சேர்ந்து சாப்பிட்டேன். அவ எனக்கு அளவுக்கு அதிகமா மதுவை ஊத்தி கொடுத்தா. விஷயம் தெரிஞ்சுன்னா அதை குடிக்கிற மாதிரி பாவலா பண்ணிட்டு அதை குடிக்கவே இல்லை. இருந்தும் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு மஞ்சத்துல போய் சரிஞ்ச மாதிரி நடிச்சேன். நான் படுத்து கண்களை மூடி தூங்குவது போல் நாடகம் ஆடினேன். இதெல்லாம் உண்மைன்னு நம்பின என் மனைவி தன்னை நல்லா இன்னும் அலங்காரப்படுத்திக்கிட்டு வெளியில எங்கேயோ கிளம்பி போனான். நானும் அவளை பின்தொடர்ந்தேன். அங்க போய் பார்த்தா அவ வேற ஒரு ஆடவனோட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தா. போய் பார்த்தா அவ வேற ஒரு ஆடவனோட சந்தோஷமா இருந்தா. இதை பார்த்த எனக்கு கோபம் தாங்கல. அதனால பக்கத்துல இருந்த துணி எடுத்து என் முகத்தை முழுசா மறைச்சுக்கிட்டேன். கண்கள் மட்டும் தெரியுற மாதிரி வச்சுக்கிட்டேன். உள்ள போய் அந்த ஆடவனை வெட்டி வீழ்த்தினேன். அப்புறம் வேகமா அரண்மனைக்கு வந்து உடைகளை களைஞ்சிட்டு தூங்குவது போல் மஞ்சத்துல படுத்துட்டேன். இதுக்கப்புறம் காலையில எழுந்திரிச்சு பார்த்தா என் மனைவி மொட்டை அடிச்சிருந்தா. நான் என்னாச்சுன்னு கேட்டதுக்கு தன் அன்னையின் இறப்பு செய்தி கேட்டதாகவும் அந்த துர்க்கத்தை அனுசரிக்க இப்படி அடிச்சிருக்கிறதாகவும் சொன்னான். மேலும் ஒரு வருஷம் இப்படிதான் தான் இருக்க போறதாகவும் சொன்னான். நானும் பொறுத்து பார்த்தேன். ஒரு வருஷமும் போச்சு. ஆனா மீண்டும் என் மனைவி அந்த துர்க்கத்தை தொடர்ந்துகிட்டு இருந்தா. இதை பார்த்த எனக்கு என் மனைவி மீது சந்தேகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவளை பின்தொடர்ந்து பார்த்தப்பதான் ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு. நான் வெட்டி அந்த ஆடவன் இன்னும் சாகல, அவன் குத்துயிரும் கொலையுமா இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்னால கோவம் தாங்க முடியல. அவ பணிவிடை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் கையும் களவுமா என்கிட்ட மாட்டிக்கிட்டா. அப்ப அவங்க அவளை அந்த ஆடவனை வெட்டி வீழ்த்தினேன். இவளையும் வெட்ட கை ஓங்கும் போது அவ மந்திரம் தெரிஞ்ச மாயக்காரி என்னையும் என் மக்களையும் சபிச்சிட்டா. இந்த நாலு மலையும் தீவுகளாகவும் அந்த ஏரி என்னுடைய தலைநகரமாகவும் இருந்துச்சு. அவளுடைய சாபத்தால இந்த தீவு மலையாகவும் அந்த தலைநகரம் ஏரியாவும் மாறிடுச்சு. அதுல இருக்கிற வண்ண மீன்கள்லாம் என் மக்கள், என்னுடைய மக்கள் எல்லாம் அப்படி மாத்திட்டா. அதுக்கப்புறம் ஏதேதோ வைத்தியம் செஞ்சு திருப்பி அவனை பிழைக்க வச்சுட்டா. இன்னமும் அவன் உயிரோட தான் இருக்கான். ஆனா என்னை சபிச்சுட்டா. என்னை சபிச்சதுனால என் உடம்பு பாதி மனுஷனாவும் பாதி கல்லாவும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல போத்திருந்த துணியை எடுத்து அந்த இளைஞன் காட்டினானாம். இதை பார்த்த மன்னர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம். என்னடா இது, ஒரு மனுஷன் தலையில இருந்து இடுப்பு வரைக்கும் மனுஷனாவும் இடுப்பு கீழே கல்லாவும் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசு ரொம்பவும் வலிச்சுச்சாம். இந்த மனைவி செஞ்ச துரோகத்தை நினைச்சு மன்னருக்கு தீராத கோபம் வந்துச்சாம்.
இந்த மன்னர் இந்த இளைஞனுக்கு என்ன சாபம் விட்டுருந்தாங்க அப்படின்னா, அவங்க மனைவி இதெல்லாம் ரொம்ப வருஷம் வாழ்ந்து இந்த நரக வேதனையோட துடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுருப்பாங்க. அதையும் அந்த இளைஞன் த மன்னர்கிட்ட சொன்னானாம். இதெல்லாம் கேள்விப்பட்ட மன்னன் தான் அந்த இளைஞனுக்கு உதவுவதாக வாக்குறுதி கொடுத்தாராம். அந்த இளைஞனும் நன்றி சொல்லி தான் எப்படி உதவுவீங்கன்னு கேட்டாராம். அவரு தன் திட்டத்தை கூறினாராம். ம இளைஞனும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டானாம். இப்ப அந்த மன்னன் அந்த மண் இளவரசனுடைய மனைவி இருக்கிற இடத்துக்கு போனாராம். அவ தன் காதலனுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்தாராம். அவ வெளியில போற நேரமா காத்துக்கிட்டு இருந்தாராம். அவர் வெளியில போன உடனே அவ உள்ள போய் அந்த காதலனை துண்டு துண்டா வெட்டி ஏரியில வீசிட்டாராம். வீசிட்டு ஒரு துணி எடுத்து போத்திக்கிட்டு இவர் அந்த காதலன் மாதிரி நடிச்சாராம். அவ வந்து பேசும்போது ரொம்ப கோவமா இருக்கிற மாதிரி திரும்பி படுத்துக்கிட்டாராம், தன் முகத்தை மறைச்சுக்கிட்டு. அவ அந்த காதலன் தான் நினைச்சிட்டு, ஏன் என் மேல கோவமா இருக்கீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாளாம். அதுக்கு இந்த மன்னன், அதாவது மன்னன் காதலனா இருக்காரு, அந்த மாதிரி பேசினாராம். இந்த நாட்டையும் மக்களையும் நீ இப்படி மாத்துனது என் மனசு ஏதோ கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு, ஒருவேளை அதனாலதான் எனக்கு உடம்பு குணமாகலையோ என்னமோ, அதனால நீ திருப்பி எல்லாத்தையும் பல நிலைமைக்கு கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவி உடனே எல்லாத்தையும் பழைய மாதிரி மாத்திட்டாங்களாம். அது எல்லாம் பழைய மாதிரி மாறின மறுநிமிடம் மன்னன் எந்திரிச்சு அந்த காதலிய கண்டந்துண்டமா வெட்டி போட்டாராம். வெட்டி போட்டுட்டு வேகமா அந்த இளைஞனை பார்க்க ஓடி வந்தாராம். பார்த்தா அந்த இளைஞனுடைய தேகம் பழைய மாதிரி மாறிடுச்சாம். அவரு மன்னருக்கு நன்றி சொன்னாராம். அது மட்டும் இல்ல, அந்த ஏரி பழைய மாதிரி தலைநகரமாகவும் அதுல இருந்த மீன்கள்லாம் மக்களாகவும் மாறி இருந்தாங்களாம். அந்த மலைகள் எல்லாம் தீவுகளா மாறிடுச்சாம். இதை பார்த்த மன்னருக்கு அவ்வளவு சந்தோஷமா அவரு திருப்பி தன் அரண்மனை நோக்கி போனாராம். இதனுடைய கண்டினியூஷன் நாளைக்கு வரும். இந்த சீரீஸ் ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.